Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், pkl twelve தான், யூபி யோதாஸ் தான். எஸ், ரொம்ப நாள் ஆச்சு மற்ற டீமை பற்றிலாம் பேசி. ரீசெண்டாக பெங்களூர் புல்ஸை பற்றி பேசணும். அதை பற்றி நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணீங்க. ப்ளஸ் மைனஸ் உங்களோட ஒப்பீனியன் சொன்னீங்க. ஒப்பீனியன் டிஃபர்ஸ், it matters. எல்லாத்துக்கும் பதில் சொன்னோம் அப்படின்னா எல்லாத்தையும் படிக்கணும்னு அர்த்தம். ரைட், இப்போ என்ன பேச போகிறேன்? யூபி யோதா தான். அவங்கள பற்றி ஒரு அலசு அலசிடுவோம். போன சீசன் பிரமாதமாக விளையாண்டாங்க. பதிமூணு வின்னு, அஞ்சு லாஸ், எழுபத்தொம்போது point, rank number three. Semifinal கூட விளையாண்டாங்க. செமிஃபைனல் தான் தோத்தாங்க ஹரியானா ஸ்டீலர்ஸ்ட்டை. அவங்க தான் கப்பு ஜெயிச்சது Haryana. Twenty eight is to twenty five, மூணு பாயிண்ட் டிஃப்ரென்ஸில் தான் தோத்தது. So it is a very good team அவங்களது. போன சீசன் ஏன் ரொம்ப நல்லா பண்ணாங்கன்னா பர்தீப் நர்வால் இல்லை அப்படி சொல்லாமல். ஆமாம், அதுக்கு முந்தின சீசன் போனீங்கன்னா பிகேஎல் டென்னில் ரொம்ப மோசமாக இருந்தது அவங்க பர்ஃபார்மன்ஸ். நாலு வின்னு, பதினேழு லாஸு, முப்பத்தோரு பாயிண்டில் லெவன்த் ரேங்க். அதில் பர்தீப் நர்வால் தான் லீடிங் ரைடர். அவர் நூற்றி இருபத்தி ரெண்டு பாயிண்ட் தான் எடுத்தார் பதினேழு மேட்ச்சில். ககன் கவுடா ஒரு தொண்ணூற்றி ரெண்டு பாயிண்ட்டு, சுரேந்தர் கில் ஒரு எண்பத்தேழு பாயிண்ட்டு. டிஃபெண்டரில் பார்த்தீங்கன்னா சுமித் சாங்வான் ஒரு அறுபத்தோரு பாயிண்ட்டும், நிதிஷ்குமார் ஒரு முப்பத்தேழு பாயிண்ட்டு. இவங்க தான் majority of the people perform பண்ணது. அதனால தான் அவங்க லெவன்த் பொசிஷன் வந்தாங்க, லெவன்த் ஆச்சா. அதனாலேயே நான் பர்தீப் நர்வாலை ரிலீஸ் பண்ணாங்க. அவர் பெங்களூர் புல்ஸுக்கு வந்தார் பிகேஎல் லெவனில். ஸோ இது பிகேஎல் டென்லேயே மோசமான பர்ஃபார்மன்ஸ். அப்புறமா தான் நிறைய சேஞ்சஸ்லாம் பண்ணி பிகேஎல் லெவனில் பாருங்கள், லெவன்த்லேருந்து தேர்ட் பொசிஷன் சர் அப்படின்னு. அண்ட் இப்போ இந்த சீசன் என்ன பண்ண போகிறாங்க பார்ப்போம். ஸோ யார் யாரை எடுத்திருக்காங்க, யாரை ரீட்டைன் பண்ணாங்க, என்ன நடக்கலான்னு ஒரு அப்டேட் பண்ணிடுறேன். அதுக்கு முன்னாடி சூப்பர் தேங்க்ஸ்னு ஒரு பட்டன் இருக்குது. சேனல் கான்ட்ரிபியூஷனுக்கு ஃபார்ட்டி ருபீஸ் தான் மினிமம். லைக் டிஸ்லைக் பக்கத்தில் ஒரு அமுக்கு அமுக்குங்க, ஃபார்ட்டி ருபீஸ். அடுத்த வீடியோவில் உங்கள் பேரை சொல்லுவோம். யூடியூப் உங்கள் பேரில் உங்கள் பேருக்கு பக்கத்தில் thanks சொல்லுவாங்க. சேனல் வளர்ச்சிக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கம்பல்ஷனில் ஜஸ்ட் ரிக்வஸ்ட் தான். அவ்வளோ வியூஸ் போக மாட்டேங்குது. ஐயாயிரம் வியூ போனால் தான் ஒரு டாலர் எண்பத்தஞ்சு ரூபா வரும். நீங்களும் நிறைய வீடியோ போடுங்க. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நான் ஆஃபீஸ் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு குடுகுடுன்னு ஓடி வந்து உங்களுக்கு இவ்வளோ வீடியோ போடுறேன். அவ்வளோ வியூஸ் போகிறதில்ல. இதனாலே நிறைய விஷயங்கள் பேச முடியறதில்ல. இப்போ கூட பார்ட் டூ என்ன சார் ஆச்சுன்னு கேட்டுட்டு இருக்கீங்க. சுரேஷ்குமார் ரெடி ஆகிட்டு இருக்கு. அடுத்தது அப்லோட் ஆகுது தமிழ் தலைவாஸோட அசிஸ்டன்ட் கோச். ஸோ உங்கள் contribution definitely it will help. Right, கம்பல்ஷனில் request தான். சரி, விஷயத்துக்கு போயிடுவோம். சார் என்ன சொல்ல போகிறேன் நீ இப்போது? இவங்க என்ன பண்ணாங்கன்னா, இவங்க இவங்ககிட்ட மட்டும்தான் ஆல்ரவுண்டரே இல்லை. அதுவே ஒரு பெரிய விஷயம். ஆமாம், நோ ஆல்ரவுண்டர் அட் ஆல். எங்களுக்கு ஆல்ரவுண்டர் மேலே நம்பிக்கையே இல்லைப்பா. பிட்ஸ் அண்ட் பீஸ், இதில் கொஞ்சம் அதில் கொஞ்சம். ஏன்னா மூணு பத்து ரன் எடுக்கிறது, ஒரு விக்கெட் எடுக்கிறது கிரிக்கெட்டில் இவங்களாம் ஆல்ரவுண்டர்னு சொல்லிட்டு திரிவாங்க. அந்த மாதிரி வேணான்ட்டுன்னு இவங்க ஃபுல்லாகவே ரைடர் அண்ட் டிஃபெண்டர் அந்த லெவலுக்கு போயிட்டாங்க. இவங்க வந்து ஒம்பது ரைடரு பத்து டிஃபெண்டர் இருக்காங்க. இப்போ இப்போ வரப்போகிற சீசனுக்கு பத்தொம்போது பிளேயர். ஹெட் கோச் ஜஸ்வீர் சிங் தான், is a very good coach also. Right, இவங்க ரீட்டைன் டக்குன்னு பார்த்துருவோம். பதிமூணு பிளேயர் ரீட்டைன் பண்ணாங்க. அதில் ஃபர்ஸ்ட் டிஃபென்ஸை சொல்லிட்டேன். சுமித் சங்வான் லெஃப்ட் கார்னர் எழுபத்தி மூணு பாயிண்ட், ஆஷு சிங் ரைட் கவர் முப்பத்தெட்டு பாயிண்ட்டு, சாகுல் குமார் ரைட் கார்னர் பதிமூணு பாயிண்ட்டு, ஹிதேஷ் ரைட் கார்னர் எழுபத்தி நாலு பாயிண்ட்டு. சொல்லக்கூடிய டிஃபென்ஸ் இது. ஓகே, எல்லா பேரும் நான் சொல்லலை. நாலு டிஃபென்ஸ் ஆச்சு. இப்போ ரைடருக்கு வேறு. பவானி ராஜ்புட் நூற்றி ஐம்பத்தாறு பாயிண்ட்டு, சுரேந்தர் கில் நாற்பத்தேழு பாயிண்ட் தான். ஏன்னா பதினொரு மேட்ச் தான் விளையாண்டாரு. ககன் கவுடா நூற்றி நாற்பத்தாறு பாயிண்ட்டு, சிவம் சௌத்ரி லெஃப்ட் ரைடர் பதினெட்டு பாயிண்ட், ரெண்டு மேட்ச் தான் விளையாண்டாரு.
ரெண்டு மேட்ச்சில் பதினெட்டு பாயிண்ட் எடுத்துட்டார். ஸோ இவர் நிறைய பார்ப்போம்னு நினைக்கிறேன் இந்த சீசனில். அப்புறம் கேஷவ் குமார் பத்தொம்பது பாயிண்ட், பதினாலு மேட்ச்சில் பிட்ஸ் அண்ட் பீசஸாக சான்ஸ் கொடுத்தாங்க. ஸோ இதான் இவங்க ரீட்டைன் பண்ண ரைடர்ஸில் சொல்லிக்கக்கூடிய அஞ்சு பேர். சொல்லிக்கக்கூடிய டிஃபென்ஸ் ஒரு நாலு பேர் சொன்னேன். ரீட்டைன் பண்ண பதிமூணில் ஒம்பது பிளேயர் சொல்லிட்டேன். பாக்கியெல்லாம் என்ஒய்பி அந்த மாதிரி பிளேயர்ஸ். ரைட், யாரை எடுத்தாங்க அதை சொல்லு, என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறீங்களா? ஆறு பிளேயர் ஆப்ஷனில் எடுத்தாங்க. இல்லை பியூட்டி என்னென்னா இவங்க பிளேயரை ஆப்ஷனில் திருப்பி எடுத்துக்கிட்டாங்க. ஆமாம், ரைட். அது யார் ஆறு பேர் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் பெரிய பிளேயர்னா குமான் சிங். எஸ், ஒரு கோடியே ஏழு லட்சத்தி முப்பதாயிரத்துக்கு எடுத்தாங்க. ஆமாம், போன சீசன் ஒரு குஜராத் ஜெயண்ட்டுக்கு விளையாண்டார், நூற்றி அறுபத்தோரு பாயிண்ட். குஜராத் ஜெயண்ட் எதுக்கு ரிலீஸ் பண்ணாங்க, ஏன் எப்பயும் யூஸ் பண்ணேன்னு எனக்கு இன்னும் தெரியல. Anyway is a very good player Guman Singh. ஏற்கனவே மும்பைலாம் இருந்தார். ரைட், அடுத்தது பார்த்தீங்கன்னா Dong Jian Lee, yeah South Korea player, பதிமூணு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு எடுத்தாங்க. முப்பத்தொம்போது பாயிண்ட்டு குஜராத் ஜெயண்ட்டுக்கு எடுத்தார் போன சீசன். இது வந்துட்டார் இப்போ. அப்புறம் பிரணாய் ராணே பதிமூணு லட்சத்துக்கு எடுத்தாங்க. இவர் எழுபத்தி ரெண்டு பாயிண்ட் எடுத்தார் போன சீசன் பெங்கால் வாரியர்ஸுக்கு. ஸோ அவர் இங்கே கொண்டு வந்துட்டாங்க. இந்த மூணு ரைடர் ஆச்சா. டிஃபென்ஸுக்கு வரேன். முகமது ரசாக் கபர்தாங்கி லெஃப்ட் கவர். எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்கு இந்த பேர் அனுப்பிங்க. ஒன்றும் இல்லை, நமக்கு தான் விளாண்டார் தமிழ் தலைவாஸ். இவரோட தோஸ்து, இவர் பஸ்தாமி தோஸ்து. இவர் ஃபஸ்ட்டு போயிட்டார், அப்புறம் பஸ்தாமி போயிட்டார் நம்ம டீம் விட்டு. இந்த கபர்தாங்கி இருபது லட்சத்துக்கு எடுத்தாங்க. அண்ட் எடுத்தாங்க என்ன, இவங்க டீமுக்கு தான் போன சீசன் விளையாண்டார் அவர். யூபி யோதாக்கு ஒம்பது பாயிண்ட் தான் எடுத்தார் போன சீசன். ஸோ அது ஆப்ஷனில் திருப்பி எடுத்துக்கிட்டாங்க லெஃப்ட் கவர். அப்புறம் மகேந்தர் சிங், அவரும் ஒரு லெஃப்ட் கவர், அவரும் ஒரு இருபது லட்சத்துக்கு எடுத்தாங்க. அவரும் யூபி யோதாக்கு தான் போன சீசன் விளையாண்டார். அவரும் இருபத்தொம்பது பாயிண்ட் தான் எடுத்தார். ஆச்சா. அப்புறம் மூணாவது பார்த்தீங்கன்னா ரோனக் லெஃப்ட் கவர், அவர் ஒம்பது லட்சத்துக்கு எடுத்தாங்க. இது வரைக்கும் அவர் எங்கேயும் விளையாடல, டேட்டா எதுவுமே இல்லை. ஸோ இந்த ஆறு பேர் தான் அங்கே எடுத்தாங்க. ரைட்டர் பார்த்தீங்கன்னா குமான் சிங், டோங் லீ, பிரணாய் ராணே, முகமது ரஜா கபூர்தாங்கி, மகேந்தர் சிங் அண்ட் ரோனக். இதில் வந்து ரெண்டு பிளேயர் இவங்களோட ஓன் பிளேயர் தான். ஸோ இதுதான் இவங்களோட ஆப்ஷன் பை. இவங்க ரிலீஸ் பண்ணாங்க, அதை ஏன் இவர் ரிலீஸ் பண்ணாங்கன்னு தெரியல. பரத் ஹூடா நூற்றி ரெண்டு பாயிண்ட் எடுத்தார் போன சீசன் இவங்களுக்கு. மற்றபடி பெரிய பிளேயர் எல்லாமே ரீட்டைன் பண்ணிட்டாங்க அவங்க. ஸோ இந்த வாட்டி டாப் சிக்ஸில் கண்டிப்பாக வந்துடுவாங்க அவங்க என்னோட கணிப்புப்படி. அதுக்கு மேலே போகிறது போகிறதும் அந்த ஆப்போனண்ட்டை பொறுத்து, யார் யார் இன்ஜுரி இல்லாமல் இருக்கா, சுரேந்தர் கில் இன்ஜுரி இல்லாமல் இருக்காரா. ஒவ்வொரு சீசனும் அப்படி தான். பிகேஎல் டென்னில் பாதி மேட்ச்சு பர்தீப் நர்வால் விளாண்டார், பாதி மேட்ச் சுரேந்தர் கில் விளாண்டார். அதனாலே அவங்க லெவன்த் பொசிஷன் போனாங்க. ஸோ இப்போயான ஒரு ஃபிக்ஸ்டு வந்துருச்சு அவங்களுக்கு. பார்க்கலாம் எவ்வளோ தூரம் எங்கே போகிறாங்கன்ட்டுன்னு. ஸோ என்னை பொறுத்தவரை டாப் சிக்ஸில் எதிர்பார்க்குறேன். நீங்கள் சொல்லுங்கள், அதுக்கு மேலே போகிற எங்கே போவாங்க, எல்லாம் வரவே வாய்ப்பே இல்லை சார் அப்படி காரணத்தோடு சொல்லுங்கள். ரைட், அப்டேட் பண்ணால் உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். பொறுமை பத்தாயிரம் பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கலாம். Thank you so much.